ரொம்ப ஹைட்டாக இருக்குது.
அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
Yes boss.
மக்களே, நேற்று நடந்த டாஸ்கில் பிக் பாஸ் டீம் ஒரு சிலருக்கு பயாஸ்டாகவும் ஒரு சிலரை டார்கெட் பண்ணி ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணி அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணி அவுட் பண்ண மாதிரி தோணுச்சு. இந்த வீடியோவை பாருங்க.
ஏன் ஹைட்டா இது? மனசாட்சி இல்ல.
அரோரா ரொம்பவே அழுதுகிட்டு யாருங்க ஹைட்டை அளந்தது, கொஞ்சம் கூட இது என்னோட ஹைட்லேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகிறத பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். அடுத்த ஒரு வீடியோவில் பாருங்க.
ரொம்ப ஹைட்டாக இருக்குது.
இப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
மக்களை, வினோத் அவர் பாருங்க, அவரோட விரல்ல தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. அந்த ஒட்டுமொத்த மாவையும் விரல்ல தாங்கி பிடிச்சிருப்பாரு. கீழே காலை வந்து பாருங்க, காலை வந்து எந்திட்டு தான் இருப்பாரு. என்ன மக்களே பாத்தீங்களா? அதே மாதிரி சுபிக்ஷாவோட காலை தூக்கிட்டு சுபிக்ஷா நிக்கிறதையும் அவங்க கை வந்து விரல்களால தாங்கப்பட்ட வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
விஷா கால் கால் எக்கி இருக்கா, கால் அடிங்க.
விக்ரம் கூட சொல்லுவார் பாருங்க, சுபிக்ஷா காலை எத்திக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறான், அந்த கால்லயே அடிடா அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கு தெரிஞ்சு இங்க ஒரு சிலருக்கு பிக் பாஸ் பயாஸ்டாவும் ஒரு சிலருக்கு ஃபேவராகவும் இருந்த மாதிரி தோணுது. இந்த இமேஜ்ல தெளிவா காட்டுறேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு வினோத் காலை எக்கிட்டு தான் நின்னாரு, கை விரல்களால தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அரோராவும் காலை எக்கிட்டு தான் நின்றுட்டு இருந்தாங்க, கை விரல்களை தான் பிடிச்சிக்கிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சுபிக்ஷாவும் காலை எக்கிட்டு தான் இருந்தாங்க, கை விரல்களால தான் அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பிடிக்க முடியாம இவங்க கை விரல்களால அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாம அதை விட்டதை பார்க்க முடியுது. அதை பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னு பாருங்க, அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாரு.
இப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்னோட ஒப்பீனியன், ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கேம்ல பயாஸ்டாகவும் ஒரு சிலருக்கு வந்து டார்கெட்டாகவும் பிக் பாஸ் டீம் நடந்துக்குச்சுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.